இங்க ஒரு பொண்ணு வெளியில போறதுக்காக வீட்டு கதவை திறக்கிறா. திறந்ததும் பார்த்தா வெளியில போக முடியாத மாதிரி கருப்பா சவர் மாதிரி ஏதோ ஒண்ணு மறைச்சிருக்கு. ஆரம்பத்துல யாரோ விளையாடுறாங்கன்னு நினைச்சு ஜன்னல் திறந்து பார்த்தா அங்கேயும் இதே மாதிரி சவறு மறைச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் தெரியுது இங்க மட்டும் இல்லாம இவங்க வீட்டை சுத்தி எங்க பார்த்தாலும் இதே சவறு தான் மறைச்சிருக்கு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு பயம் வருது. ஏன்னா ஒரே ராத்திரியில எப்படி இவ்வளவு பெரிய சவரை கட்ட முடியும்னு அதை உடைச்சு கூட பாக்குறாங்க. ஆனா அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. சோ உடனே யாருக்காவது போன் பண்ணி வெளியில என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தா உள்ள சுத்தமா டவரே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணே ஒரு ஆர்கிடெக்டா இருக்கிறதுனால அது என்ன மெட்டீரியல்னு செக் பண்ணி பாக்குறா. ஆனா அவளுக்குமே அது என்ன மெட்டீரியல்னு கண்டுபிடிக்க முடியல. சோ என்ன மெட்டீரியல் எதுக்காக அப்படி செஞ்சாங்கன்னே புரியாம ரெண்டு பேருமே ரொம்ப குழம்பி போயிடுறாங்க. சரின்னு ஒரு ட்ரில்லிங் மிஷின் வச்சு அதுல ஓட்ட போட பார்த்தாலும் ட்ரில்லிங் மிஷின் தான் சூடாகுதே தவிர அதுல ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்பதான் அந்த சவத்துல சின்னதா ஒரு மெட்டல் பீஸ் ஒட்டிட்டு இருக்கிறத பாக்குறா. அதுக்கப்புறம் தான் இது ஒரு மேக்னெட்டிக் மெட்டீரியல்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்பதான் பக்கத்து வீட்டுக்குள்ள இருந்து ஏதோ சண்டை போட்டுக்கிற சத்தம் கேக்குது. உடனே இவங்க வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் நடுவுல இருக்கிற சவர ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஓட்ட போட்டு பார்த்தா அவங்களும் இதே மாதிரி ஒரு கருப்பு சவருக்குள்ள மாட்டிட்டு இருக்காங்க. அவங்களும் இவங்கள மாதிரியே குழப்பத்துலதான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கிளைமேக்ஸ்ல தான் தெரியுது இவங்க வீடு மட்டும் இல்லாம அந்த சிட்டில இருக்கிற எல்லாரோட வீடுமே இதே மாதிரி தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஏன்னா ஜெர்மன் கவர்மெண்ட் ஏதாவது போர் நடக்கும்போது அவங்க மக்களை காப்பாத்த நானோ டிஃபென்ஸ்ன்ற ஒரு டெக்னாலஜி மூலமா இப்படி ஒரு செவரை உருவாக்கி மக்களை காப்பாத்த நினைச்சிருக்காங்க. ஆனா அது அங்க நடந்த ஒரு சின்ன தீ விபத்துனால மேல்ஃபங்க்ஷன் ஆகி அதுவே அவங்களுக்கு ஆப்பா முடிஞ்சிருது.